தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளால் அதிர்ந்து போன ஆளுங்கட்சி நாம் தமிழர் கட்சி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அழுத்தம் இந்த தகவல் குறித்தா இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய பிரபலமான விஜயால கூட கொடுக்க முடியாத ஒரு அழுத்தத்தை நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா திமுக கட்சிக்கு மிக கடினமாக கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திமுக அதிமுக அப்படின்ற இரண்டு கட்சிகளை பார்த்தீங்கன்னா வீழ்த்தவே முடியாத ஒரு நிலை தான் தற்போது தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக மாறி மாறி இந்த இரண்டு கட்சிகளை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நிலையில புதிதாக ஒரு கட்சி உள்ள வந்துட்டா கூட அந்த கட்சியை துண்டை காணும் துணியை காணும் அப்படின்னு ஓட விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த இரண்டு கட்சிகள். இப்படி இருந்த இந்த இரண்டு கட்சிகளையுமே வீழ்த்தக்கூடிய ஒரு இடத்துல தற்போது நாம் தமிழர் கட்சி இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றத நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஒரு மிகப்பெரிய திரைப்பிரபலம் அப்படின்ற ஒரே காரணத்தினால மட்டும்தான் விஜய் அவர்கள் தான் திமுக கட்சிக்கு எதிரி அப்படின்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணாலுமே உண்மையிலேயே ஒரு அரசியல் ரீதியாக பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி தான் திமுக கட்சிக்கு ஒரு பெரிய அழுத்தம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. நாம் தமிழர் கட்சி உருவான விதமே பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக மட்டும் இல்லாம ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சி போன்ற எல்லா கட்சிகளுமே வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்றத மிக துணிச்சலாக இப்ப இருக்கிறத விட பல மடங்கு வளர்ச்சி கம்மியாக இருந்த போதே பார்த்தீங்கன்னா ரொம்பவே துணிச்சலாக பேசியிருந்த பல விஷயங்கள் மக்கள் மத்தியில் ஆழமாக பதிஞ்சு சீமானுக்கு என்று ஒரு தனி பேரை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் ஒரு அரசியல் சூப்பர் ஸ்டாராக சீமான் அவர்கள் இருந்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது தற்போது நாம் தமிழர் கட்சி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அழுத்தம் என்ன அப்படின்னா, புதிதாக வரக்கூடிய எல்லா பேருந்துகளையுமே தமிழ்நாடுன்னு இல்லாம வெறும் அரசு பேருந்துன்னு இருக்கிறது ரொம்பவே வன்மையாக கண்டிக்கக்கூடிய சீமானின் தளபதிகள் என்ன பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு பேருந்து நிலையமாக உள்ள பூந்து எல்லா பேருந்துகளையுமே அரசுக்கு முன்னாடி தமிழ்நாடு அப்படின்ற ஒரு ஸ்டிக்கரை தாங்களாக ஒட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை சீமானவர்கள் கூட உங்களுக்கு சொல்லாத நிலையில தாங்களாகவே முன் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் இந்த அதிரடியான விஷயத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பேருந்து வரும்போதே எதனால தமிழ்நாடுன்னு விடாம வெறும் அரசுன்னு விட்டுருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை சராசரியான மக்கள் கூட கேள்வி எழுப்புற மாதிரி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஒரு மிகப்பெரிய சாதனையாகவும் பார்க்கப்படுது. தொடர்ச்சியாக இந்த ஒரு விஷயம் தான் அதிக அளவில் தமிழ்நாட்டில் வெடிச்சிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் கூட பார்த்தீங்கன்னா திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் எல்லா பேருந்துகளையுமே தமிழ்நாடு அப்படின்ற ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் மாதிரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. காவலர்களால தடுக்கவே முடியாத ஒரு நிலை தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த ஒரு விஷயத்திற்கு மக்களும் ஆதரவு தராங்க அப்படின்றதுனால ஆளுங்கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தமாகவே இந்த ஒரு விஷயம் மாறி இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.